சிங்கப்பூரில் தமிழ் மொழி பண்பாடு நாகரீகத்தை பரப்பும் வகையில் திருவள்ளுவர் கலாச்சார நடுவம் அமைக்கப்படும் என பிரதமர் மோடி அறிவிப்பு. தனியாரிடம் அதிக விலைக்கு மின்சாரம் வாங்குவதை நிறுத்திவிட்டு மின் வாரியத்தை லாபத்தில் இயக்குமாறு அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். அனைத்து மாணவர்களையும் தேர்ச்சி அடையச் செய்து அரசு பள்ளிகள் நாட்டிற்கு ஆபத்தை உருவாக்குவதாக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. பிணை கோரிய டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மேல் முறையீடு மனு மீதான தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைத்தது உச்ச நீதிமன்றம். கேரளாவில் முதலமைச்சர் பினராயி விஜயன் பதவி விலகக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் மீது காவல்துறையினர் தடியடி. தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் நிர்வாக ஒதுக்கீட்டு இடங்களை தமிழக மாணவர்களுக்கே வழங்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். கொடநாடு வழக்கில் பிணையில் உள்ளவர்களின் வங்கிக் கணக்கு விவரங்களை கேட்டு தேசிய வங்கிகளுக்கு குற்றப்புலனாய்வுத்துறை அறிவிக்கை. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி கைதான ராமேஸ்வரம் மீனவர்களில் ஐந்து பேரை நிபந்தனையுடன் விடுதலை செய்தது இலங்கை நீதிமன்றம். மூவருக்கு ஆறு மாதம் சிறை. அரியலூரில் உள்ள கடைகளில் அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் மற்றும் நெகிழிப் பைகள் பறிமுதல். காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு வானிலை நடுவம் அறிவுறுத்தல்.